அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், வழக்கு ஆகியவற்றை நீக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த துர்க்கை மந்திரம். தீராத கஷ்டங்களை தீர்க்கவும் பல வழிகளிலும் வரக்கூடிய துன்பங்கள் நீங்கவும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட வழிபாடு முறைதான் இந்த துர்க்கை அம்மன் வழிபாடு முறை. இதனை மேற்கொள்பவர்களுக்கு 100% நிச்சயம் பலன் உண்டு. உங்களுக்கு இருக்கும் எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள், வழக்கு, கடன் தொல்லைகள் ஆகியவை நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமை நாளன்று வரக்கூடிய ராகு காலத்தில் உடல் மற்றும் உள்ள தூய்மையுடன் பூஜை அறையில் துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி பூமாலை சாற்றி நைவேத்தியம் படைத்து சிறிய கிண்ணத்தில் குங்குமத்தை எடுத்து வைத்துக்கொண்டு பின்வரும் மந்திரத்தை சொல்லி ஒரு சிட்டிகை அளவு குங்குமத்தை எடுத்து அம்மனின் பாதத்தில் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அம்மனின் பாதத்திற்கு கீழ் ஒரு சிறிய கிண்ணமோ வெற்றிலையோ அல்லது சிறிய வாழை இலை துண்டையோ வைத்துக் கொள்ளுங்கள். அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை தினமும் நெற்றியில் இட்டு கொண்டால் துர்க்கையம்மனின் அருளால் எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், வழக்கு ஆகியவை அனைத்தும் நீங்கும். துர்க்கையம்மனின் அருளை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் I'm cream க்ளீம் சாமுண்டாய விச்சே. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி குங்கும அர்ச்சனை செய்து தொடர்ந்து 9 வாரங்கள் பூஜை செய்து வந்தால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ வளத்துடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.